மயிரை பிடுங்கிண்டு போகணும். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க. வாங்க உறவுகளே, பேசலாம் வாங்க. நல்லதை பேசுவோம், நன்றாக பேசுவோம். சின்ன சின்ன வாங்க. குட் மார்னிங் ராஜ், நல்ல ஸ்டைல் தான் உங்களோட. உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, என்ன தலை வேற ரெடி பண்ணணுமா? <laughs> எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? வாங்க வாங்க வாங்க. வாங்க உறவுகளே. கலைத்தோழி, உங்ககிட்ட ஸ்பேனர் இருக்குது, ரொம்ப ஆபத்து. நிஜமா சொல்றேன், ஸ்பேனர் கொடுக்கறது ரொம்ப ஆபத்து. நீங்க அந்த கார்த்திக் நண்பர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. அவருக்கு உற்ற நண்பர், ஒரே தட்டுல உண்டுட்டு இருந்தவங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவருக்கு எதிரிகள் வரச்ச 17 பேரை பிளாக் பண்ணி வச்சிருந்தாராம். 17 பேர். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? வணக்கம் ராஜ், வணக்கம். வணக்கம் தோழி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லதே பேசுவோம், நன்றாக பேசுவோம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம எதிரிகளும் நல்லா இருக்கணும். வாங்க உறவுகளே பேசலாம். புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க மண்டை மேலே ரெண்டு கொட்டு போடுங்க. மண்டை மேலே ரெண்டு கொட்டு. தம்ஸ் அப். ரொம்ப நல்லாவே பேசுறீங்க. அப்படியா? யார் சொன்னது? வாங்க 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 அன்பு உறவுகளை வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எதுக்கு இந்த சைலண்ட் வாட்சிங் பண்றீங்க? யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமே. வாங்க. என்ன ஆச்சு? லைக் பண்ணலனாலும் பிரச்சனை இல்லை, வந்து பேசுங்க. விருப்பம் இருந்தா மண்டை மேல ரெண்டு கொட்டு போடுங்க. அதுதான். என்ன சாப்பிட்டீங்க ராஜ்? டிஃபன் என்ன? இன்னைக்கும் தோசை தான். தோசை சட்னி. என்ன பண்றது? சொந்தமா சமைச்சு சொந்தமா சாப்பிட்டு. வாங்க உறவுகளை வாங்க. வணக்கம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நான் லைக் போட்ட ராஜ். Okay okay. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? வீட்டில் பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? பசங்க ஸ்கூலுக்கு போயாச்சா? நண்பர் என்ன பண்றாங்க? வாங்க உறவுகளே பேசலாம். ஏன் நண்பர்களே, ஏன் இந்த அமைதி? எதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்மகிட்ட பேச விருப்பம் இல்லை என்றால் பேச வேண்டாம். ஓகே உறவுகளே வாங்க. வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தோழி இருக்கீங்களா? பொங்கல் சாப்பிட்டேன். சாப்பிட்டாச்சா? பொய் சொல்லக்கூடாது. இவ்வளவு காலையில நீங்க சாப்பிட மாட்டீங்க. 11 மணிக்கு மேல தானே சாப்பிடுவீங்க.
வாங்க. வாங்க உறவுகளே, பேசலாம். இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பா, வணக்கம். சுரேஷ், சென்னை. வணக்கம். பிறகு வரேன் ராஜ், கொஞ்சம் சிறிய வேலை உண்டு. ஓகே, பாய் பாய் தோழி. உங்க வேலையில வந்தீங்க தானே, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இன்றைய நாள் இனிய நாளாகட்டும். வணக்கம், வாங்க உறவுகளே, பேசலாம். நண்பர்களே, லைவ்ல இருக்கிறவங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. நண்பா.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். வாங்க வாங்க. ராஜா சிங், ராஜா சிங். வணக்கம் நண்பா, வாங்க. இயேசுவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? மனம் விரும்பும்.